நீலகிரி மாவட்டம் குன்னூர் தாலுகாவிற்கு உட்பட்ட கேத்தி பேரூராட்சி 3வது வார்டு பகுதியான இந்திரா நகர் பகுதியில் சுமார் 70 குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இக்கிராமத்தில் நடைபாதை, கழிவுநீர் கால்வாய், தெருவிளக்கு உட்பட எவ்வித அடிப்படை வசதிகளும் இல்லாத சூழ்நிலையில் தவித்து வருவதாகவும் கூறும் மக்கள், பலமுறை மாவட்ட நிர்வாகத்திடமும் கேத்தி பேரூராட்சி நிர்வாகத்திடமும் மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறும் அப்பகுதி மக்கள், கடந்த மாதம் பெய்த மழையின் காரணமாக மண் சுவர்கள் சரிந்து வீடுகள் அந்தரத்தில் தொங்கும் நிலையில் உள்ளதாகவும், நுந்தலா மட்டத்திலிருந்து கிராமத்திற்கு செல்லும் சுமார் 2 கிலோமீட்டர் சாலை குண்டும் குழியுமாக உள்ளதால் அவசர தேவைகளுக்கு ஆம்புலன்ஸ் போன்ற வாகனங்கள் வர முடியாத சூழ்நிலை உள்ளதாகவும், மேலும் இரவு நேரங்களில் தெருவிளக்கு முறையாக தெரியாததால் காட்டு மாடு, கரடி உள்ளிட்ட வன விலங்குகளின் தாக்குதல்கள் ஏற்படும் சூழ்நிலை உள்ளதாகவும் கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் கிராமத்தில் சரிந்து விழுந்துள்ள மண் சுவர்களை சீர் செய்து தடுப்பு சுவர்களை அமைத்து தர வேண்டும் எனவும், குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை சீரமைத்து தர வேண்டும் எனவும், நடைபாதைகளை சீரமைக்கவும், தெரு விளக்குகளை உடனடியாக சீரமைத்து தர வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை அக்கிராம மக்கள் விடுத்துள்ளனர்.
சாவல போன வரல ஒரு சாவு.
இப்ப இங்க அங்க நல்லா அந்த சாம்பிராணி மரம் தெரியுது பாருங்க. அங்க பாருங்கண்ணா, அந்த இடத்துல அங்க இருக்கு. வேணா வீடியோ எடுங்க. அந்த சாவடிச்சு போக முடியாது அந்த ஓரத்துல.
எங்கள் ஊருக்கு இந்த ஒரு அடிப்படை வசதி இல்லைங்க. ஃபுட்பாத் இல்லை, ட்ரைனேஜ் இல்லை. திட்டுங்க பூரா நிலச்சரிவாகி வீட்டு மேலே சரிஞ்சு விழுந்துட்டுருக்கு. எந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னு, இந்த மழையில எந்த டைமில் என்ன ஆகுதுன்னு எங்களுக்கு ஒன்றும் தெரியல. அந்த அளவுக்கு பயந்துட்டு இருக்கிறோம். இதை குறித்து நாங்கள் கலெக்டருக்கும் மனு கொடுத்தோம், பஞ்சாயத்து போர்டுக்கும் மனு கொடுத்தோம். ஒன்றும் யாரும் வந்து கண்டுக்கிறது இல்லை. அது இல்லாமல் இந்த ரோடு வந்து ரொம்ப குழியாகி ஒரு ஆம்புலன்ஸோ ஒரு ஸ்கூல் வண்டியோ எதுவும் மேலே வர்றதில்ல, ஒரு கேஸ் வண்டி கூட மேலே வர்றதில்ல. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்தில் நாங்கள் எல்லா பொருளும் தூக்கிட்டு வர்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. தயவு செய்து அதிகாரிகள்லாம் அதில் வந்து பார்த்து எங்களுக்கு இந்த நடப்பாதை, ட்ரைனேஜு, தடுப்பு சுவர் இதெல்லாம் கட்டி எங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.